நான் இதெல்லாம் ஃபேஸ்புக்கில் நடந்ததெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துறது, இல்லாத பொண்ணுங்க பாலியல் பலாத்காரம் செய்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு நான் அந்த ஃபேஸ்புக்கெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு நான் என்னுடைய மொபைலை வந்துட்டு சேல்ஸ் பண்ணிட்டேன். இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இதுக்கு இது ஃபேஸ்புக்கில் வீடியோலாம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பல்லையவனுக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் அம்மா, என்னுடைய சொந்த பந்தங்கள், என்னுடைய சொந்தக்காரங்க, உறவினர்கள், ஊருக்காரங்க எல்லா பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணி என்னை கொடுமைப்படுத்தி கல் திருமணம் பண்ணி வச்சு, டைவர்ஸ் பண்ணி வச்சு, என்னை பஞ்சாயத்துக்கு நிற்க வச்சு, அவமானப்படுத்தி, அவ்வளோ கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. ம் ஒரு தப்பான ஒரு பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு என்னை பெற்ற தாயே என்னை அவ்வளோ சீரழித்து பார்த்துருக்கா. அவ்வளோ ஜாடமாடையை திட்டுவா எங்கள் ஆயிக்காரி வந்துட்டு. வர்றது அதெல்லாம் பிறந்ததுக்கு என்ன சொல்கிறதுன்னு, அதெல்லாம் அம்மான்னு கூப்பிட்றதுக்கே எனக்கு நாக்கு கூசுது. உண்மையை சொல்லணும்னா எனக்கு அம்மான்னு கூப்பிட்றதுக்கே நாக்கு கூசுது. அந்த பொம்பளை எல்லாம் வந்துட்டு என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல.